Hi friends, welcome to Jaya's Garden. சீசனுக்கு தான் ட்ராகன் ஃப்ரூட் வந்து காய்க்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் என்னைக்கு வந்து காய்கள் வர ஆரம்பிச்சிச்சோ அன்னையிலேருந்து நமக்கு இங்கே பாருங்கள், தெரியுதா? தெரியுதா? காய் இருக்கா? 1 2 1 2 அப்புறம் 4 வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் இதில் கண்ட உண்மை என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து அப்படி பந்தல் போடணும், இப்படி பந்தல் போடணும், ஒரு பந்தலும் போடலை, போட்ட பந்தலும் காற்றுல உடஞ்சி கந்திரகோலமாக நிற்கிறது. ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு ஸ்டெம்மில் இருந்து மட்டும்தான் இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 8 காய்க்கிட்ட பறிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு 2, அப்புறம் 2, அப்புறம் 4, 8மே வந்து ஒரே ஸ்டெம்மு. இப்பவும் வந்திருக்கிறது ஒரே ஸ்டெம்மில் இருந்து தான். அதுலேயே தான் இன்னும் அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று பொடிசாக வேற இருக்குது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரொம்ப கீழே தொங்கி வளர்ந்துருச்சு. கீழே ரொம்ப கீழே தொங்குச்சுன்னா தான் அதிலிருந்து காய்கள் உருவாராங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொங்குறதுலலாம் ஒரு மொட்டுக்கள் கூட வரலை. அப்போ பந்தலே போடலைனாலும் மாடி தோட்டத்துலேருந்து கீழே தொங்குற அளவுக்கு அவங்கள விட்டுறணும். அப்போ அவங்க பேசாமல் நல்லா தொங்கி வளர்ந்துட்டாங்கன்னா காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் கண்ட உண்மையை உங்ககிட்ட என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போ இது வந்து கிட்டத்தட்ட இது இப்போ ஒரு 3 காய் கிட்ட இருக்குது. ஒன்று பெருசாகவும் மிச்சம் 2 குட்டியாகவும் இருக்குது. ஸோ எல்லா நாட்களும் 1 2 வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் நல்லா சீசனில் நிறைய காய்க்கும் போல் இருக்குது. எது எப்படியோங்க, ட்ராகன் ஃப்ரூட்டே வாழ்க்கையில் சாப்பிடாத நான் மட்டும் இல்லை, நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லோரும் என்னுடைய மாடி தோட்டத்தில் வச்சதுக்கப்புறம் தான் இதனுடைய டேஸ்ட்டையே நான் பார்த்துருக்கேன். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிறது பிங்க்கு. இப்போ நம்ம வந்து இதை நிறைய பேருக்கு வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாகவே ஷேர் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு இன்னும் ஒயிட்டும் எல்லோவும் வாங்கணும்னு ஆசை. கட்டிங்ஸ் எவ்வளோன்னு கேட்டால் 100 ருபீஸ் கட்டிங்ஸு, அதுக்கு கொரியர் சார்ஜு 80 அப்படின்ட்டாங்க. ஸோ 180 கொடுத்து தான் ஒரு செடி 2 செடி வாங்கி வைக்கணும். 2 இடத்துல கேட்டேன், 2 பேரும் வந்து ஒரு 30 ரூபா டிஃப்ரென்ஸில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 200 ரூபா, 200 200 400 ரூபா போட்டால் தான் நமக்கு ட்ராகன் ஃப்ரூட் வீட்டுக்கு வரும் போல் தெரியுது. சரி, காத்திருப்போம், நல்லா நமக்கு ஏதாவது ஒரு உறவுகள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களான்னு சொல்லி. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறோம். இதுலேருந்து நான் ஏகப்பட்ட கட்டிங்ஸ் வந்து நம்மளுடைய உறவுகளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கேங்க. அதனால் எனக்கும் ஃப்ரீயாக வருங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். எனக்கு எல்லோவும் ஒயிட்டும் வைக்கணும்னு ஆசை. உறவுகள் யார்கிட்டையாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ பதிவு முடிக்கிறேன்.